கைஸ், இவங்க இந்த மாதிரி பண்ணுறதுனால பஸ்ஸில் போகிற பேசஞ்சருக்கு ஏதாச்சும் ஒன்று ஆனிச்சுன்னா யார் பதில் சொல்லுவான்னு கண்டிப்பாக தெரியல. ஒரு 2 டேஸ் முன்னாடி பாண்டிச்சேரியிலேருந்து சென்னை வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருந்தோம். நாங்கள் போனது சண்டே ஈவினிங்ன்றதுனால ஆல்ரெடி செம கூட்டம் இருந்துச்சு. நாங்களும் ஒரு பஸ்ஸை தேடி கண்டுபிடிச்சி ஏறி உட்காந்துட்டோம். பஸ் பஸ் ஸ்டாண்டை விட்டு தாண்டினதுலேருந்தே ரொம்ப ஸ்லோவாகவே போயிட்டு இருந்துச்சு. டிரைவர் கிட்ட கேட்டதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பஸ் சிட்டியை விட்டு வெளில போனால் ஸ்பீடாக போகும் அப்படின்னு சொன்னாங்க.
கரெக்டாக மரக்காணம் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் பஸ்ஸு ஸ்டாப் ஆயிடுச்சு.
என்னன்னு கேட்டதுக்கு கிளச்சு சரியாக ஒர்க் ஆகல, பஸ் இனிமேல் மூவ் ஆகாதுன்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கும் சரி அங்கே இருந்தவங்களுக்கும் சரி என்ன பண்ணுறதுனே தெரியல. டெப்போல சொல்லி வேற பஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு சொன்னதுக்கு வேற பஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி தர முடியாது, நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுனா பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னார். முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்கள் போன பஸ்ஸோட கண்டக்டர் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தாரு. பஸ்ஸில் வந்தவங்கலாம் கண்டக்டர் டிரைவர் கிட்ட சண்டைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. டிரைவரும் வர பஸ்லாம் நிப்பாட்டி பார்த்தாரு, ஒரு பஸ்ஸுமே நிப்பாட்டல. லாஸ்ட்டாக அங்கே இருந்தவங்க எல்லாருமே ரோட்ல இறங்கி நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே ஒரு பஸ் மட்டும் நிப்பாட்டினாங்க. எங்களால் மொத்த பேரையும் கூட்டிட்டு போக முடியாது, 10 பேரை மட்டும் வேணா கூட்டிட்டு போறோம்னு சொல்லி கூட்டிட்டு போனாங்க. ஹெல்ப்லைன் நம்பருக்கும் கால் பண்ணி பார்த்தோம், அந்த நம்பருக்கு ஃபோனே போகல. டெப்போலேருந்து பஸ் எடுக்கிறப்ப இதெல்லாம் செக் பண்ணுவாங்களா இல்லையான்னு தெரியல. இது டெப்போல உள்ளவங்க மேல இருக்க தப்பா இல்லை கண்டக்டர் டிரைவர் மேல இருக்க தப்பான்னு தெரியல.